Radhe Krishna. Jai Bolo Radha Rani ki Jai. Jai Bolo Sri Krishna Kanaya Lal ki Jai. Jai Bolo Vrindavan Dham ki Jai. Jai Bolo Yamuna Maiya ki Jai. Jai Bolo Govardhana Giriraj ki Jai. Jai Bolo Sri Krishna Chaitanya Mahaprabhu ki Jai. பிருந்தாவனத்தினுடைய அழகான லீலா ஸ்தலங்கள், பலவிதமான கோவில்கள், இப்படி எல்லாத்தையும் நாம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஆரம்பத்துலலாம் லீலா ஸ்தலங்கள் பார்த்தோம். இம்லிதலா, வம்சிவட், ஸ்ருங்கார்வட், அப்புறமா நம்ம சீர் காட்டு, பிரமர காட், கேசி காட், கோவிந்த காட், இதெல்லாமே லீலாஸ்தலங்கள் பார்த்தோம். அப்புறம் ஜாடு மண்டல், அது வந்து ப்ராப்பரா, அதுவும் ஜாடு மண்டலம் லீலாஸ்தலம் தான். அதுல வந்து அழகா ஒரு வயசான கிழவைக்கு பகவான் எப்படி எந்திரத்து மேல தன் காலை, இன்னைக்கு இந்த லீலாஸ்தலங்கள் எல்லாமே இன்னைக்கு அங்கங்க ஒரு கோவில்கள், ஒரு ஆசிரமம் இப்படிதான் இருக்கு. அப்ப அடுத்து நம்ம பார்த்தது ராதா தாமோதர் கோவில், அங்க இருக்கக்கூடிய அழகான கிருஷ்ணன்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறமா சேவா குஞ்ச், நித்தியம் கண்ணன் ராதாராணிக்கு சேவை செய்யும்படியான நிகுஞ்சவனம், பிருந்தாவனத்தினுடைய பன்னிரண்டு உபவனங்கள்ல ஒன்றாகிய நிகுஞ்ச வனம், அதை பார்த்தோம். இந்த ராதா தாமோதர் சேவா குஞ்ச் இது எல்லாமே ஒரு முந்நூறு முந்நூறு மீட்டர் தூரத்துல நடக்கிற தூரத்துல தான் எல்லாமே இருக்கு. அதனால விசேஷம் இதெல்லாமே அப்படியே நடந்து நடந்து போயிடலாம். ராதே கிருஷ்ணா. அதாவது இந்த பிருந்தாவனத்துல நடக்கிறது ஒரு சுகம். ஆனா அதுக்கு ரூட்ஸ் தெரியணும். அது எந்த ரூட்ல போனோம், லெஃப்டா ரைட்டா அப்படின்னு தெரியணும். அதுல முக்கியமா வந்து ஒரு ரூட்ல போனா கடகடன்னு சிலதெல்லாம் அப்படி பார்த்துட்டு போயிடலாம், இன்னொரு ரூட்ல போனா சிலதெல்லாம் பார்த்துட்டு போயிடலாம். இல்லாட்டி அந்த பேட்டரி கார் உண்டு, அவாகிட்ட சொன்னா அவாளே சொல்லுவா, இங்க போயிடுங்கோ, இந்த கேப்லேயும் அந்த பக்கம் போயிடுங்கோ, அங்கேயும் அதுக்கு போயிடலாம், நான் இந்த இடத்துல வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனா ஹிந்தி தெரிஞ்சா சௌகரியம், இல்லாட்டி ஹிந்தி தெரிஞ்ச ஆளோட போகிறது சௌகரியம், இல்லாட்டி பிருந்தாவனத்திலேயே சுத்தின்னு இருக்கக்கூடிய கைடு நிறைய பேர் உண்டு. அதாவது நிறைய பேர் உண்டு, தமிழ்காரா ஹிந்தி எல்லாருமே உண்டு. நியாயமாவே ரொம்ப அழகா ஆசையோட பண்ணி கொடுப்பா. சில பேர்லாம் பைசா சம்பாதிக்கிறதுக்காக அங்கே லோக்கல் டூரிஸ்ட் கைடு மாதிரி இருப்பா, அவாகிட்டலாம் மாட்டிக்கப்படாது. சில பேர்லாம் உண்டு, அது அனுபவத்துல தான் கிடைக்கணும். அப்படியே இல்லைனா கூட அங்கே இருக்கவள்கிட்ட கேட்டால் கூட அவளே சொல்லுவா. இப்போ அதனால தான் நான் லிஸ்ட் லிஸ்டாக சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு என்னெல்லாம் போகணும் அப்படின்னு. இந்த ராதா தாமோதர் கோவிலுடைய ஒரு பக்கம் போயாச்சுன்னா சேவா குஞ்ச் அப்படின்னு சொன்னா அது ஒரு முந்நூறு மீட்டர். அதுல இன்னொரு பக்கம் போயாச்சு அப்படின்னா ஒரு முந்நூறு மீட்டர்ல ஒரு இடம் இது. பிருந்தாவனம் முழுக்கவே லீலாஸ்தலம்தான். ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் பக்தர்கள் தபஸ் பண்ணி அந்த இடத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா அழகான மரியாதை கிடைச்சிடும். பிருந்தாவனம் மீரா பிரபு கிரிதாரி, கிரிதாரி, இந்த கிரிதாரின்ற கோபாலனை அவ்வளவு அழகா அனுபவிச்சவள் மீரா. மீரா பிறந்ததிலிருந்தே பிருந்தாவனம் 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 அந்த ஸ்மரணையிலேயே தான் வளர்ந்த ராஜாத்தி. மீராவுடைய இடமெல்லாம் வந்து இந்த சித்தோடு, ஜோத்பூர், அதுக்கப்புறம் நம்ம ஸ்ரீநாத்ஜி, புஷ்கர், இதெல்லாம் மேவார் அந்த பக்கம் தான் அவள். மேவார் ராஜகுமாரி தானே, மேவார் ராணி தானே அவள். அதனால அதெல்லாம் அந்த பக்கத்துல இருந்து மீரா சரியா. இன்னைக்கும் பிருந்தாவனத்திலிருந்து ஒரு நாலு மணி நேரம் டிராவல் பண்ணா கரௌலி ராஜா மதன் மோகனை பார்த்துடலாம். அங்கிருந்து அனதர் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் போயாச்சுன்னா புஷ்கர், ஸ்ரீநாத்ஜி, சித்தௌட், உதய்பூர் இதெல்லாம் வந்துடும். இல்லாட்டி ஜெய்ப்பூர்ல இருந்தும் போகலாம். ஜெய்ப்பூர்ல இருந்து புஷ்கருக்கு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும். அப்புறம் புஷ்கர்ல இருந்து அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்துல மீராவுடைய ஊர் வந்துடும், சித்தௌடு. மீரா அங்கிருந்து தான் அவ்வளவு தூரம் பகவத் பஜனை எல்லாமே பண்ணி கொண்டிருந்தாள். கிருஷ்ணனுடைய அழகான அஷ்டசகிகள், ராதாராணி அஷ்டசகிகள் ஒருத்தியான சம்பகலதா, சம்பகவல்லின்னு சொல்லுவா, அவளேதான் திரும்பவும் அழகாக வந்தாள். மாதவி அப்படின்னு தான் அவருடைய பூர்வ ஜென்மத்தில் அவருடைய பெயர். ஏற்கனவே மீரா சரித்திரத்துல நிறைய இதை பத்தி விஸ்தாரமா சொல்லியிருக்கோம். அந்த மீரா ஒரு கிரிதர கோபாலனை வச்சுண்டு அழகா பூஜை பண்ணிட்டு இருந்தா. ஆனா ராஜகுமாரி கோவில்ல ஆடுறது பாடுறது இதெல்லாம் வந்து ரஜபுத்திரர்களுக்கு அவர்கள் இருந்த காலகட்டம் அப்படி. நிஜமாவே நல்ல சுதந்திரம் உண்டு இந்தியால. பாரத பூமியில ராணிகள் சர்வசாதாரணமாக அவளுக்கு நல்ல சுதந்திரம் இருந்தது. இந்த முகலாயர்கள் உள்ள வந்து நம்ம பெண்களெல்லாம் தூக்கிட்டு போகிறது அப்படின்லாம் பண்ண ஆரம்பிச்ச பிறகுதான் பொத்தி பொத்தி வைக்க வேண்டிய ஒரு அவசியம் கட்டாயம் வந்துடுத்து. அதனால மீராவுடைய கோவில்ல, இந்த கிரிதர கோபாலுடைய கோவில் சித்தூர்ல எல்லாம் அந்நியர்கள் யாரும் அனுமதிக்க மாட்டார்கள் அப்படிலாம் இருந்தது. ஒரு ஸ்திதியில கண்ணனுடைய உத்தரவுனாலே மீரா ராஜஸ்தானத்தை விட்டுட்டு அழகா பிருந்தாவனம் வராள். பிருந்தாவனத்துல வாழணும் அப்படின்றதுக்காகவே மீரா வந்தாள் அப்படின்னு இருக்கு. சில இடங்கள்ல ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள அவள் பிருந்தாவனம் வந்துட்டாள் அப்படின்னு காண கிடைக்கிறது. அப்படி மீரா பிருந்தாவனத்துல வந்து யமுனை ஆற்றங்கரையில ஒரு சின்ன குடிசை போட்டு தங்கிண்டு இருந்தாள். பெரிய ராஜாத்தி, நிஜமாவே குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டிலின் மேல் மெத்தென்ற பஞ்சசைனத்தின் மேல் ஏறி படுத்துருக்கக்கூடிய ஒரு ராஜாத்தி. நன்னா நாட்டியம் ஆடுவா, நன்னா பஜனை பாடுவா, நன்னா வாழெல்லாம் சுத்துவா, குதிரை ஏற்றம் எல்லாம் தெரிஞ்சவள். சும்மா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கா அந்த பக்தி பண்ணானா ரொம்ப பாவமா இருப்பா, அவளுக்கு உலக விஷயங்கள் தெரியாது, உலக விவகாரங்கள் புரியாது, உலக வாழ்க்கையில ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லா இருக்க மாட்டோம், அப்படிலாம் உலகத்துக்கு ஒரு அபிப்பிராயம் உண்டு. நம்ம சரித்திரம் எழுதுறவாளும் அப்படிதான் எழுதுவா. இன்னைக்கும் பார்த்தோம்னா கேரளால கர்நாடக சங்கீதம் கிருத்திகள் இதை பேஸ் பண்ணித்தான் வந்து சுவாதி திருநாள் மகாராஜாவை கொண்டாடுவாளே ஒழிய ஒரு ராஜாவாக அவரை வந்து யாருமே கொண்டாட மாட்டா, கிரிட்டிசைஸ் தான் பண்ணிட்டு இருப்பா. ஏன்னா இந்த கம்யூனிசத்தோட எஃபெக்ட், பக்தி பண்றவாள்லாம் இந்த விஷயங்கள் எல்லாம் தண்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு பொய் பிரச்சாரம். நம்ம ஹிஸ்டரி முழுக்கவே பார்த்தோம்னா அதை மாட்டாத ஒருத்தன் யாருன்னா சத்ரபதி சிவாஜி தான். ஆனா அவனையும் பார்த்தோம்னா அவன்லாம் என்ன மலைக்கள்ளன் மாதிரி எப்படிதான் சொல்லுவான், மலையில கொள்ளையடிச்சுட்டு இருந்தவன் ஒன்றும் பெருசா தெரியாது, பழிப்பறி கொள்ளக்காரன், இவன்ட்டவே பர்பஸ்ஃபுல்லா அப்படி சொல்லுவான். அந்த மாதிரியே எழுதியெல்லாம் வைக்கிறது உண்டு. ஆனா எவ்வளவு பெரியவன் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அப்படின்றது மராட்டிக்கார ஆளுக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு ராஜஸ்தானை பத்தி இஷ்டத்துக்கு சொல்லுவா, இல்ல லேடிஸ் எல்லாம் அக்னியில இறங்கிட்டா அப்படின்னா சொல்லுவா. அவளுடைய வீரதீர விஷயங்கள்லாம் அவளுடைய அந்த மார்வாடி லாங்குவேஜ், மேவார் லாங்குவேஜ்னு உண்டு ராஜஸ்தானி பாஷையில, அதுல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. மீராவுடைய சரித்திரத்தினுடைய பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சமர்த்த ராமதாசனுடைய பல விஷயங்களை பர்பஸ்ஃபுல்லாவே அந்த அடையாளங்கள் எல்லாம் அழிச்சா இதெல்லாம் தெரிஞ்சுடுத்துன்னா பின்னாடி வர தலைமுறை அத்தனை வீரமா இருக்குமேன்றதுக்காகவே இந்த அடையாளங்களை அழிப்பதுன்னு ஒரு வழக்கம் உண்டு. இன்னைக்கு பாரத தேசத்துல எத்தனை அந்த பாடு பாடுன்னு ஹைதராபாத், அலகாபாத், அவுரங்காபாத், அகமதாபாத், இதோட பழைய பேர்கள்ல எத்தனை பேர் ஞாபகம் இருக்கும்? இன்னைக்கும் பல பேர் அலகாபாத் தான் சொல்லுவா. சரியா? பிரயாக்ராஜ், அது ஒரிஜினல் பெயர் பிரயாக்ராஜ். இன்னைக்கு கும்பமேளா நடக்கிறது மகாகும் பிரயாக்ராஜ் அப்படின்னு பெயர். இப்ப அவுரங்காபாத் வெளியிலேருந்து போற அத்தனை பேர் அவுரங்காபாத் தான் சொல்லுவோம். நான் அன்னைக்கு கூட சொல்லிட்டு இருந்தேன், என்னோட டிரைவர் டிரைவர் வந்து சொன்ன சத்ரபதி சாம்பாஜி நகர் அப்படின்னு தான் சொல்லுவான். அதே மாதிரி அந்த ஹிந்துத்துவால இருக்கிறவா தான் ஹைதராபாத்தை பாக்யா நகர்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஹைதராபாத் அப்படின்னு தான் சொல்லுவான். ஒவ்வொரு இடத்துக்கும் நீங்க நம்ம சொல்லக்கூடிய அந்த ஹைதராபாத், அகமதாபாத், அவுரங்காபாத் எல்லாத்துக்குமே வேற பெயர்கள் உண்டு. காலப்போக்கில் நாம மறக்கவே மறந்துட்டோம் சரியா சொல்லணும்னா. அப்ப நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு, தவறாக எழுதப்பட்டிருக்கு. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம தேசமும் தர்மமும் வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனா ஒவ்வொரு காலகட்டத்துல அது பிரகடனம் ஆயிடும். மீரா அப்படி ஒரு ரஜபுத்திர ஸ்திரீ, பகவானுடைய கட்டளை அழகா கிளம்பி பிருந்தாவனத்துக்கு வந்துட்டு ஒரு குடிசையில தங்கிட்டு இருந்தாள். நித்தியம் யமுனையில தீர்த்தமாடுவா, அங்க இருக்கக்கூடிய வனங்கள் எல்லாம் சுத்துவா, நாம ஜபம் பண்ணுவா, ஆடுவா, பாடுவா. இவ்வளவுதான் அவளுக்கு தெரியும். மீராவோட சரித்திரத்துல அவள் ஜீவ கோஸ்வாமி மீட் பண்றதுக்கு முயற்சி பண்ணாள் அப்படின்னு இருக்குன்னா, இந்த இடமெல்லாம் நிதிவனம், சேவா குஞ்சு இதெல்லாம் சேர்ந்த ஒரு காடு தான். இந்த மாதிரி இடத்துக்குள்ளதான் ஜீவ கோஸ்வாமி, இந்த ராதா தாமோதர் கோவில்னா இருக்கு பாருங்க, அங்கிருந்து கூப்பிடுற தூரம் தான் மீராவுடைய வீடு இன்னைக்கும். ஜீவ கோஸ்வாமி அங்க இருக்கும் பொழுது மீரா பார்க்க போன பொழுது, இல்ல பெண்களை பார்க்க மாட்டார் அவர் அப்படின்னு அவருடைய சிஷ்யர்கள் சொன்ன உடனே மீரா சிரிச்சுட்டே போயிட்டார். இது நாள் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பிருந்தாவனத்துல ஒரே ஒரு புருஷன் தான் உண்டு, கிருஷ்ணன் தான் உண்டு, இது யாரோ புதுசா ஒரு புருஷன் வந்திருக்கார், எனக்கு அதிசயமா இருக்குன்னு சொல்லிட்டு மீரா போயிட்டா. அதுக்கப்புறம் அவள் ஜீவ கோஸ்வாமியை மீட் பண்ணவே இல்லை அப்படின்னு காண கிடைக்கிறது. மீரா சைத்தன்ய மகாபிரபுடைய கிருஷ்ண ஆவிர்வாவம்லாம் அவளுக்கு தெரியும். அதுல ஒரு இடத்துல கூட சொல்லுவா, சில இடத்துல ஏதோ ஒரு இடத்துல சைத்தன்ய மகாபிரபுடைய மூர்த்தி தலையில முடியெல்லாம் இல்லாம அவர் சன்னியாசி வேஷத்துல இருக்கும்போது ஓன அழவா, கிருஷ்ணா உனக்கு யார் மொட்டை அடிச்சா, நீ அதிரூப சுந்தரனாச்ச, நீ எப்படி இப்படி காவி கட்டின்னு இருக்கலாம், நீ பீதாம்பரதாரியா தானே இருக்கணும்னு சொல்ல, அடுத்த க்ஷணம் சைத்தன்ய மகாபிரபுடைய மூர்த்தி அவளுக்கு கிருஷ்ணனாக தரிசனம் கொடுத்தது அப்படின்னு காண கிடைக்கிறது. இது எல்லாமே ஸ்ரீ பிருந்தாவனத்துல நடந்தது. இன்னைக்கும் அந்த பிருந்தாவனத்துல மீரா வாழ்ந்த மாளிகை உண்டு. எல்லா தடவையும் கட்டாயம் நான் போய் மிஸ்ஸே பண்ணாத ஒரு இடம் எதுன்னா மீராவுடைய வீடு. எத்தனை பிஸியா இருந்தாலும் வேற எது வேணாலும் ஸ்கிப் பண்ணுவேன் ஒழிய, சிலதெல்லாம் அப்படிதான், அதெல்லாம் ஸ்கிப் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒன்று உண்டுன்னா பண்டரிபுரம் போயாச்சுன்னா நிச்சயமா எதை வேணாலும் ஸ்கிப் பண்ணுவேன். நரஹரி சோனார் என்னோட பாண்டுரங்கன் ஃப்ரெண்டு பாண்டுரங்கனை பார்க்காம இருக்கவே மாட்டேன். அந்த மாதிரி ஆலந்தி போயாச்சுன்னா எப்பொழுதுமே எதை பார்க்கணும் இல்லையோ அந்த ஏகநாதருடைய அந்த விஷயம், ஏகநாதர் உட்கார்ந்த அரச மரம் பார்ப்பேன். தேகு போயாச்சு அப்படின்னா எப்படியாவது அந்த பண்டார் டோங்கர் அவர் உட்கார்ந்த மலைக்கு போயிடுவேன். அப்புறம் அவருடைய அவர் சமாதியில உட்கார்ந்த அந்த இடம் காதா மந்திர். அது பத்ரிகாசிரமம் போயாச்சுன்னா மானாவுக்காக மட்டும்தான் பத்ரிகாசிரமம் போகவே போகிறது, வேற வழி இருந்தால் அப்படி போயிடுவேன். பத்ரிகாசிரமம் போகிறது வேற வழி இல்லை, மானா ஸ்டேக்காக பத்ரிகாசிரமம், மானா பார்ப்பதற்காக பத்ரிகாசிரமம் ஸ்டே, அப்படிதான் பசங்கள்லாம் சொல்லுவாங்க. பத்ரிகாசிரமம் எதுக்குன்னா மானாவை ஸ்டே பண்ண முடியாது, நீங்க தங்கிப்போம் அப்படின்னு, அவ்வளவுதான். எப்படி அது மாதிரி கூடுமான வரைக்கும் ருத்ரபிரயாக் போயாச்சுன்னா கோட்டேஸ்வர் அது பார்த்தே ஆகணும். சிலதெல்லாம் அப்படி ருட்டீன்ல உண்டு, அது அப்படிதான். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் மீராவுடைய கோவில் பிருந்தாவனத்துல போனால் பாங்கே பிகாரி கூட கூட்டமா இருக்கு வரலன்னு. ஸ்ரீரங்கம் போயாச்சுன்னா ராமானுஜ சந்தி முதல்ல பார்த்துருவேன், அதுக்கப்புறமா தான் மற்ற எல்லாமே உண்டு. அந்த மாதிரி இந்த மீராவுடைய கோவில் சின்ன வீடு தான், அது சரியா கோவில் கிடையாது. மீராவுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள் இருக்கார்கள். சரியா மீராவுக்கும் ராணாவுக்கும் குழந்தைகள் கிடையாது. மீராவுடைய பிறந்தாத்து சைட்ல இந்த ஜெயமல் அவளுடைய வம்சத்துல வந்தவர்கள் இன்னைக்கும் இருக்காது. ஒரு வயசானவர் இருந்தார், அவர் இப்ப பரமபதிச்சுட்டார். அதுக்கப்புறமா இன்னொரு அவருடைய பிள்ளை தான் இப்ப அந்த வீட்டை பராமரி அங்கே மேலே எழுதி வச்சிருப்பா, மீரா வாழ்ந்த வீடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்த எழுதி வச்சிருப்பா. அது என்ன விசேஷம்னா, அங்க போனோம்னா ஒரு ராதையும் கண்ணனும் உண்டு. அது மீரா பூஜை பண்ண கிரிதர கோபாலன் கிடையாது, அவன் அங்க இல்லை. அந்த இடத்துல ஒரு கிருஷ்ணன் உண்டு, ஒரு பக்கத்துல ராதா ராணி, கிருஷ்ணனுடைய இடது பக்கத்துல ராதா ராணி இருப்பா, கிருஷ்ணனுடைய வலதுகை பக்கத்துல மீரா கையில அழகா அந்த தாளம், இந்த ஜால்ரான்னு சொல்றோம் இல்லையா, கரதாளம் வச்சுண்டு நின்றுட்டு இருப்பா. சின்ன சின்ன மூர்த்திகள், அவ பூஜை பண்ற மூர்த்திகள். அதுல ஒரு மீரா ஒரு கொலுப்படி மாதிரியே தான் இருக்கும், ஒரு மூணு படி இருக்கும். அதுல ரெண்டாவது படியில பார்த்தோம்னா, நிறைய வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் மீரான்னு சொல்லாம போக முடியாது எனக்கு. அழகா அந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு நாகப்பாம்பு மாதிரி ஒரு மூர்த்தி வச்சிருப்பா, ஒரு சிம்மாசனம் இருக்கும், அதுல ஒரு சால கிராமம் உண்டு. பக்கத்துல எடுத்து நான் பார்த்திருக்கேன், நான் எனக்கு எடுத்து காமிச்சிருக்காரு அவர், இந்த மீரா மாதாவுடைய வம்சத்துல வந்தவர். மீராவுக்கு ஒரு சந்தர்ப்பத்துல ராஜஸ்தானம் சித்தவுள்ள ஜனங்கள் எல்லாம் மீராவுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கா. ஆனா மீரா வந்து எப்பதான் பக்தி பக்தின்னு பண்ணிட்டு இருக்கா, இதெல்லாம் குலத்திற்கு அவமானம் அசிங்கம் சொல்லிட்டு மீராவினுடைய நாத்தனாரான ஊதா அவளை கொல்லணும்னு முடிவு பண்ணி ஒரு கருணாக பாம்பை பிடிச்சு ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சு மீராவை ஜெயில போட்டிருந்தா ராஜஸ்தானத்துல. அப்ப மீரா கிட்ட அந்த கருணாக பாம்பு இருக்கிற டப்பாவை கொடுத்து, இதுக்குள்ள சால கிராம மூர்த்தி இருக்கு, உன்னோட உங்ககிட்டலாம் இப்ப கிரிதர கோபாலனை தர முடியாது, கோவில் இருக்க மூர்த்தி எடுத்து தர முடியாதுன்னு சொன்னா மீரா ஆஹா கிரிதர கோபாலன் சால கிராமமா வந்துட்டானா. இன்னைக்கும் பார்க்கலாம், துளசி கல்யாணம் எல்லாம் உண்டு, தீபாவளி முடிஞ்ச ஒன்னெல்லாம் வரும் இல்லையா, அந்த சமயத்துல துளசிக்கும் சால கிராமத்துக்கும் தான் கல்யாணம் பண்றதுன்னு ஒரு வழக்கம் உண்டு. அதனால சால கிராமம்ன்றது ஸ்வயம் விஷ்ணு ஸ்வரூபம், விஷ்ணு ரூபம். அப்ப கொடுத்தோன்னே மீரா ரொம்ப சந்தோஷமா, ஆஹா கிரிதாரி சால கிராமமுடைய நம்பி அப்படின்னு நம்ம ஆழ்வார்கள் எல்லாம் கொண்டாடுவா. நல்ல கனகரேன்னு நம்மாத்த கூட ரெண்டு சால கிராமம் இருக்கு, அவளா வந்ததுதான். இது வரைக்கும் நான் இன்னும் சால கிராமம் முக்திநாத் போனதில்லை. ஆனா அம்பாத்துல அவரா வந்துட்டா, ரெண்டு சால கிராம மூர்த்திகள். அவ பாட்டுக்கு தேமேன்னு இருக்கா.
எனக்கு அந்த சாலகிராம மூர்த்தியில ஏன் இன்ஸ்பிரேஷன்னா மீராவாலதான். அதனால ரெண்டு பேர் இன்ஸ்பிரேஷன், ஒன்று மீரா, இன்னொன்று யாருன்னு அப்புறமா சொல்றேன். அழகா அந்த மீராவுடைய பக்தி, அவளுடைய பக்திக்கு வசப்பட்டு அவள் அந்த டப்பாவை திறக்கும் பொழுது கருணாக பாம்பு அப்படி சீரித்து, ஆனா அடுத்த க்ஷணம் கண்ணன் பார்த்தான், யத்பாவம் தத்பவதி. அது பக்தர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நடத்தி காட்டுறது கண்ணன் தன்னுடைய தர்மமா வச்சுருக்கு. அதனாலதான் நல்லதை நினையுங்கள்னு சொல்றோம். அதாவது இதெல்லாம் அப்படி இருக்கு, இவாள்லாம் அப்படி இருக்கா, நம்ம நமக்கு எங்கேருந்து நமக்கு டென்ஷன் வர்றதுன்னா நம்ம எதிர்பார்க்கிறோம். மனிதர்கள் இப்படிலாம் இருந்தா நல்லா இருக்கும், இப்படிலாம் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும், இப்படியெல்லாம் நடக்கணும். இது என்ன ஆகிறதுன்னா நமக்கு வந்து எதிர்பார்ப்பு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் ஜாஸ்தி ஆகும். அப்புறம் அப்படி இல்லைன்றத நல்லா கூர்ந்து கவனிப்போம். இப்படி படம் நடக்கக்கூடாது, ஆனால் அப்படிதான் நடக்கிறா, இப்படி பேசக்கூடாது, ஆனால் இப்படிதான் பேசுறா, இப்படி நினைக்கக்கூடாது, ஆனால் இப்படிதான் நினைக்கிறான்றதுல நம்ம அதுல கவனம் வைக்கணும். சரியா கவனம் எப்படி வைக்கணும்னா, எனக்கு இவர்கள் இந்த மாதிரி என்னிடத்துல இப்படி இருக்கணும், அவ்வளவுதான். நமக்கு அவர்களுடைய பொதுவான வழக்கம்ன்றதை விட இவர்களுடைய கோபம் என்ன தாக்க வேண்டாம், எனக்கு என்னிடத்துல அவர்கள் கோபத்தை காட்ட வேண்டாம். அதாவது ஒரு ரோஜா செடிக்கிட்ட போய் என்ன எதிர்பார்ப்போம்? ரோஜா பூ தானே எதிர்பார்ப்போம். அதுக்கிட்ட போய் தேங்காவோ மாங்காவோ எதிர்பார்க்க மாட்டோம். அதுல இருக்க முள்ளை போய் நம்ம கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இருக்கிற வாழ்க்கை சின்னது. ஒவ்வொரு நாள் வாழ்க்கையை பிரிச்சுக்கோங்க. வாழ்க்கை நீங்க பெருசா ஐம்பது வருஷ வாழ்க்கை, நூறு வருஷ வாழ்க்கைன்னு பார்க்காதீங்க. அன்றைய பொழுது, ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செங்கல் வச்சுதானே பெரிய பில்டிங். இதுல எந்த செங்கல் முக்கியமான செங்கல்? கீழே வைக்கிற செங்கலா, மேல வைக்கிற செங்கலா? ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பலம் உண்டு. ஆனா எல்லா செங்கலும் ஒரே இடத்துல இருந்து தான் வரும். எல்லா செங்கலும் அதே சைஸ்ல தான் இருக்கும். கீழே வைக்கிற செங்கல், அதுக்கு மேல ஒரு ஐம்பது நூறு செங்கல் வைப்போம். இப்போ கடைசியாக ஒரு பத்து மாடி கட்டுறோம் வச்சுக்கோங்களேன். அஸ்திவாரத்துக்கு மேல முதல்ல ஒரு ரோ செங்கல் வைப்போம். இந்த முதல்ல வைக்கிற செங்கல் வந்து பத்து மாடி கட்டுற எத்தனை அவசரமோ அதுக்கு மேல எத்தனை ஆயிரக்கணக்கான செங்கல் உண்டோ அத்தனை செங்கல்களையும் தாங்கிட்டு நிற்கணும். ஆனா இதே மாதிரி இன்னொரு செங்கல் தான் மேல கடைசியில நிற்க போறது, அது உத்தரத்தை தாங்கி நிற்கணும். ஆனாலும் அதுக்கான பலம் கிடைக்கிறது இல்லையா? உங்களுக்கு என்ன வேணும்? ஸோ வாழ்க்கையை ஒவ்வொரு நாளா பிரிச்சுக்கோங்க. இன்றைய தினம் ஆனந்தமா இருக்கு. அதனாலதான் நம்மள வந்து சங்கடகர சதுர்த்தி, சஷ்டி, ஏகாதசி, பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, இதுக்கு மேல எங்க பிரிக்க முடியும்? அது இல்லாம காலங்கள் அழகா அஷ்டஜாம காலங்கள்லாம் சொல்றோம். அது பகல் பொழுது பன்னெண்டு மணி நேரம், ராப்பொழுது பன்னெண்டு மணி நேரம், அப்புறம் உச்சி, எவ்வளவு சின்சியரா பிரிச்சுட்டோம் நம்ம பெரியவா. அதுலயே ஒரு கடிகை இருபத்தி நாலு நிமிஷம், பலவிதமா அப்படி பிரிச்சு சிம்பிளா ஹேண்டில் பண்ணிட்டோம்னா வாழ்க்கை சுலபமா இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன வேணும்? ஐயோ அவ கருணாக பாம்பு, இப்போ நம்மளாக என்ன பண்ணுவோம், ஐயோ கருணாக பாம்பு கொடுக்குறாள், அவளுக்கு நான் என்ன துரோகம் பண்ண, அவளுக்கு என்ன இவ்வளவு தூரம் வன்மம், இது ஒரு பத்து பேர்கிட்ட பேசிட்டு இருப்போம். இது எதனாலே அதான ஒரு பிரயோஜனம் உண்டா? ஒன்றும் கிடையாது. கிருஷ்ணான்னு அவள் பாட்டுக்கு அது சால கிராமம்னு வாங்கினா கண்ணன் பார்த்தான் இவள் என்ன நினைத்தாலோ அதுவே நடக்கட்டும் சொல்லி கருண சீறி வந்த கருணாக பாம்பை சால கிராமமாக மாத்தி விட்டுட்டான். எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் இது என் லைஃப்ல. நிறைய பேர் நான் பார்ப்பேன், நிறைய பக்தர்கள் சொல்லுவோம் நாம சொல்லுவோம், ஆனால் புலம்பிண்டே இருப்பா. ஏன்னு கேட்டா கவனம் தேவையில்லாத விஷயங்கள்ல, மனிதர்களுடைய தேவையில்லாத குணங்கள் எல்லாத்துலேயும் போய் கவனம் வச்சுருக்கோம். நமக்கு என்ன வேணும்? இப்போ நிறைய பேர் நான் பார்ப்பேன், இந்த கோவிலில் போவோம், லைன்ல நிற்போம், முன்னாடி இருக்கா ஏதானு பேசுவா, பின்னாடி இருக்கா தியானம் பண்ணிட்டு இருப்பா. இந்த கவனத்துல சுவாமியை பார்க்குற நேரத்தை கோட்டை விட்டுருவா. முக்கியமா திருப்பதி குருவாயூர்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த க்ஷணம் ஏதாவது திரும்பி பார்ப்பா, யாரோ பேசுறத பார்ப்பா, அதுக்குள்ள ஜரகண்டி தள்ளி விட்டுருவா. திரும்பி பார்க்க டைம் இருக்காது, அதுக்குள்ள உண்டு. அது நிஜமாவே எனக்கு ஒரு அனுபவம். சாதாரணமாக வாக்கிங் போகிற வழியில ஒரு நாலு கோவில் உண்டு. போகும்போது ஒரு கையை கூப்பிட்டு போயிடுவேன். எனக்கு எங்கேயோ கவனம், அதே கோவிலை தாண்டி தான் நான் போயிட்டு இருக்கேன். என்னடா இன்னைக்கு நம்ம சுவாமியை பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லையே. அப்புறம் தான் யோசனை பண்ணி பார்த்தா என் கவனம் வேற எங்கேயோ அந்த கோவிலை தாண்டி இருக்கேன், அதே கோவிலை தாண்டி இருக்கேன். என் தலை தானா இடது பக்கம் திரும்ப சுவாமியை பார்ப்பேன், நான் போயிடுவேன். அன்னைக்கு ரோட்ல யாரோ எங்கேயோ ஒரு ஒரு வண்டி நிறுத்திருக்கா, ஒழுங்கா எதுக்கு வண்டி அப்படி நிறுத்துறான்னு எனக்கு கவனம் அங்கே போச்சு, இங்கே நான் சுவாமியை விட்டுட்டேன், அவ்வளோதான். அவ ரோட்ல வண்டி நிறுத்தியிருக்கா, மற்ற வாழ்க்கை இடைஞ்சலா இருக்காதா? சரி யாருக்கு இடைஞ்சல் அவா சொல்லிட்டு போட்டோமே, இதுல நான் ஏன் போய், என் வண்டி கிடையாது, யார் விட்டான்னு நான் பார்க்கவும் இல்லை. ரோட்ல வரவாளுக்கு இடைஞ்சலா இருக்குன்னா அது அவர்கள் பார்க்கணும். இப்ப இந்த நிமிஷத்துல என்ன ஆயிடுத்து, ஏன் கவனம் ரோடு ஓரத்துல இடைஞ்ச ஒரு வண்டி நிற்கிறது, அது யாருக்கோ இடைஞ்சல் நினைச்சு நான் தாண்டும் போது பார்க்க வேண்டிய சுவாமி நான் விட்டுட்டேனே. அதுக்கப்புறம் பார்த்தேன், திருப்பி யூட்டன் அடிச்சு வந்து வாசல்ல நின்று சுவாமியை பார்த்து திருப்பி என்னோட கண்ட்ரி திருப்பி அப்படியே யூட்டன் அடிச்சு திரும்பியும் போனேன். ஸோ ஒரு சின்ன கவனக்குறைவு தான். அதாவது எனக்கு வேண்டியது என்ன, நான் வாக்கிங் போகணும், அங்க இருக்க சுவாமி, அந்த போற வழியில நான் எப்பயும் போற வழியில சுவாமி இருக்கா, அவர் அங்கேயே தான் இருக்கார், நான் அதே வழியில தான் போறேன், பல நாளா போயிட்டு இருக்கேன், சில வருஷமா போயிட்டு இருக்கேன். ஆனா ஒரு க்ஷணம் என் மைண்ட் இப்படி திரும்பிடுச்சு, அவ்வளோ கரெக்டா தாண்டும் பொழுது அங்க ஓரத்துல இருக்கிற ஒரு ஸ்கூட்டர், அதுக்கு அது என்ன ஒண்ணுமே பண்ணல, யாரோ வச்சுட்டு போயிட்டா, நான் வச்ச வாழையும் பார்க்கல. ஆனா என் கவனம் அதுல உக்காந்த உடனே நான் சுவாமியை பார்க்கலையே. அப்ப அப்ப யார் மேல குத்தம்? வண்டி வச்சவன் மேல குத்தமா? இடைஞ்சல் யாரோ வர அவள் சொல்ல எதுவுமே இல்லை. என் கவனம், இது பேர் கவனச்சிதறல்னு பேர், அவ்வளவுதான்.
அப்ப இதேதான் நமக்கு என்ன வேணும் அதை கவனிச்சுட்டோம்னா எதுவுமே நம்மளை திசை திருப்ப முடியாது. கீதை எதுக்கு? இந்த கவன சிதறல் தானே. யுத்தம்னு வந்தாச்சு, ரெண்டு பக்கம் எல்லாம் கூடியாச்சு, குருஷேத்திர மைதானம் ஃபிக்ஸ் ஆயாச்சு, எல்லாரும் வந்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன, அர்ஜுனன் உக்காந்துண்டு எல்லாரும் போயிடுவா. இது ஏதானும் முன்னாடியே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் பொழுதே இல்லை வேண்டாம்னு சொல்லி இவன் போய் எல்லார்கிட்டையும் பேசி தொலைச்சிருக்கணும். அப்ப எல்லாம் விட்டு தொலைச்சாச்சு. அட்லீஸ்ட் யுத்தத்துக்கு முன்னாடி நாளாவது இனிமேல் வேண்டாம். இப்ப எல்லா ரெண்டு பக்கம் சங்கநாதம் எல்லாம் முழங்கி சண்டை போடுறது ரெடியா இருக்கும் பொழுது இவனுடைய கவன சிதறல். ஆனா கீதை நமக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் கவனம் சரியாயிடுது, யுத்தம் பண்ணா ஜெயிச்சுட்டான். நம்முடைய கவனம் ஒவ்வொரு மனுஷா கிட்ட நமக்கு ஒவ்வொரு இரிட்டேஷன் உட்காந்துக்கிறது. இவ அப்படி சொல்லுவா, அவ அப்படி பண்ணுவா, இவ அப்படி நினைக்க மாட்டா, இவ அப்படி நடக்கிறா. இது என்ன ஆயிடுதுன்னா நம்மளுடைய உணர்வுகள் இல்லாட்டி நம்மளுடைய எமோஷன்ஸை ட்ரிக்கர் பண்ணி விட்டுறது. நம்முடைய சமாதானம், நம்முடைய சாந்தி, நம்முடைய நிம்மதி, நம்முடைய அமைதியானது பங்கப்படுறது. நாம தான் அலோவ் பண்றோம். அதை விட்டு விட்டு சரி இவ அப்படி சொல்றாளா, சரி எடுத்துப்போம், அவ்வளவுதானே, அதுக்கு மேல என்ன ஆயிட போறது? அந்த அந்த மூமெண்ட் என்ன, நான் ஷார்ட் டெம்பர், பல விஷயங்கள் பார்த்திருக்கேன், பட்டிருக்கேன், திரும்பி வந்துட்டு இருக்கேன், நிறைய வரணும்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இதுல நாம பாடம் படிச்சுக்கணும். அது மீராவோட இந்த இன்சிடென்ட் நினைச்சா அது எப்படி ஒரு கருணாக பாம்பு சால கிராமம், எனக்கு அந்த சால கிராமத்தையே பார்த்துட்டு இருப்பாங்க. போனேன்னா நான் மீராவை பார்க்க மாட்டேன், கிருஷ்ணனை பார்க்க மாட்டேன், ராதே அந்த மற்றவங்க சொல்லுவேன் ஒழிய என் கவனம் முழுக்க ஒரு பாம்பை ஒரு பொம்பளை தன் பக்தியினால சுவாமி ஆகிட்டா. கருணாக நாமளா இருந்தா தடி எடுத்து அடிச்சு கொள்வோம், ஆ பாம்புன்னு கத்துவோம். நம்மளால மேக்சிமம் எல்லாம் பண்ண முடியும். தடி எடுத்து அடிக்கிறது, ஐயோ என்ன கொள்றாளேன்னு கத்துவோம், இப்படி கூட பண்ணுவாள, இதெல்லாம் நாம பண்றது. ஆனா ஒருத்தி ஆஹா கிருஷ்ணா கிரிதாரின்னா பாம்பு, உசுரோட இருக்கிற பாம்பு கொண்டாடும்படியா பகவத் ஸ்வரூபமா மாறும்னா என்ன ஒரு மனசு இருந்திருக்கணும் அவளுக்கு. நிஜமாவே பெண் பிரகலாதன் அப்படிதான் நான் சொல்லணும் அவளை. அவ்வளவு தைரியம் அவளுக்கு, இவ்வளவும் கடந்து அப்படி அந்த மீரா பூஜை பண்ண அந்த சால கிராம மூர்த்தி உண்டு. அப்புறம் குட்டி குட்டியா சால கிராமங்கள்லாம் உண்டு. இதுதான் மெயின் சால கிராமம். அங்க அங்கே மீராவுடைய ஒரு சித்திரம் வரைஞ்சி வச்சிருப்பா அவள் பிருந்தாவனத்துக்கு வந்த போது. அப்புறம் பிருந்தாவனத்திலிருந்து கிளம்பினது அப்படின்னு சொல்லுவார்கள். ரொம்ப அழகான ஒரு இடம், சின்ன இடம். மீராவினுடைய கோவில், மீரா மந்திர்னு பேர். சரியா, மீராவுடைய வீடு. அந்த இடத்துல போய் நிற்கிறதே ஒரு சுகம். மீரா மாதா, மீரா பிரபோ கிரிதாரின்னு பிச்சைக்காரி மாதிரி உக்காந்துண்டு. ஆனா கிருஷ்ண பக்தியில ராஜாத்தி, பேரரசி அவள். நிஜமாவே கிருஷ்ண பக்தியில பேரரசி. அப்படி வாழ்ந்த ஒரு இடம் இந்த ராதா தாமோதர் மந்திர், சேவா. ராதா தாமோதர் ஒரு பக்கம் போயாச்சுன்னா மீரா மந்திர், இன்னொரு பக்கம் போயாச்சுன்னா சேவா குஞ்ச்.
ஸோ நிறைய நாமஜபம் பண்ணுங்க, மீரா போல ஃபோக்கஸ்டா இருங்கோ. ராதே கிருஷ்ணா. ஜெய் மீரா பிரபு கிரிதாரி கி ஜெய். ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே. जय भोलो राधा रानी की जय। जय भोलो श्री कृष्ण कन्हैया लाल की जय। जय भोलो यमुना मैया की जय। जय भोलो गोवर्धन गिरिराज की जय। जय भोलो वृंदावन धाम की जय। जय भोलो मीरा मैया की जय। राधे कृष्णा।